இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மளிகை கடையில் கிடைக்கிற பட்டாசுகளை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோங்க. ஒரு நாலு வகையான பட்டாசுகளை பக்கத்தில் உள்ள கடைகள்லேருந்து வாங்கியிருக்கேங்க. இதை ஒவ்வொன்றையாக வெடிச்சு பார்க்கலாம் எந்த மாதிரி சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச பூண்டு வெடிங்க. இதை வெங்காய வெடின்னு சொல்லுவோம்ல, இதில் நிறையா இருந்துச்சு, பாதி தான் வெடிச்சிட்டேன். இதோட விலை பத்து ரூபா. இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி வெடிக்குதுன்னு. இதோட சவுண்டும் நல்லா தாங்க இருக்கும். இது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சது. அதுக்கடுத்து வந்து குச்சி வெடியை ட்ரை பண்ணலாம். குச்சி எப்படி வருதோ அதே மாதிரி மரத்தூள் போட்டு வருங்க. ஒரு சின்ன டப்பாவில் வரும். இதோட விலையும் பத்து ரூபா. இதோட சவுண்டும் நல்லா சவுண்டாகவே கேட்குங்க, நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து கயிறு வெடியை வந்து ட்ரை பண்ணலாம். இது கயிறு மாதிரி இருக்கும், ரெண்டு சைடு பிடிச்சி இழுத்தா போதும், செம்ம சவுண்டாக வெடிக்குங்க. இதில் வந்து பன்னெண்டு பீஸ் தருவாங்க. இதோட விலையும் பத்து ரூபா. ஜஸ்ட்டு ரெண்டு சைடும் பிடிச்சிட்டு இழுத்தாலே போதுங்க. எப்படி வெடிக்குதுன்னு பாருங்கள். சவுண்டு காதை கிழிக்குங்க. பேப்பர்னால் வந்து பிஞ்சிருச்சு, அந்தளவுக்கு வந்து தெரிச்சிரும். அந்தளவுக்கு வந்து பயங்கர பவராக இருக்கும். அதுக்கடுத்து பீடி வெடி ட்ரை பண்ணலாம். இது வந்து இருபது ரூபா. இதில் வந்து மொத்தம் முப்பது பீசஸ் வந்து உள்ளக்க தந்திருப்பாங்க. இதில் ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா மருந்து இருக்கும், ஒன் சைடு வந்து அடைச்சிருப்பாங்க. அந்த மஞ்சள் கலர் மாதிரி தெரியுதா, அதுதான் மருந்து. அதை தீப்பெட்டியில் உரசி போட்டாலே போதும், அப்படியே பிடிச்சிரும். ஃபஸ்ட்டு புகை வரும், அதுக்கடுத்து தான் வந்து வெடிக்குங்க. அந்த தீப்பெட்டியில் வந்து பொருத்தி பார்த்தேன், நான் அமுத்து போயிடுச்சு போல்க. அதனால இந்த மாதிரி ஊதுபத்தியில் பொருத்தி போட்டேன். ஃபஸ்ட்டு பொருத்தி வைக்கிறப்போ இந்த மாதிரி புகை வரும். அதுக்கடுத்து சவுண்டாகவே வெடிக்குங்க, செம்ம சவுண்டாக கேட்கும். அந்த நாலில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.